Hi guys, welcome to Be Rich Motivation. So உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லிட்டான், ஒரு சீக்ரெட்டான ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்லியனர்ஸ், அதாவது உலகத்திலே பணக்காரங்க எல்லாமே ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். அவங்க இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க, பெரிய பணத்தை ஈர்த்திருக்காங்க. பணம் மட்டும் இல்லாமல் இதை செல்வம்னே சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்லே நிறையா போட்டிருக்கோம். பட் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு யூனிக்கான ஃபார்முலாவை தான் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ இந்த ஃபார்முலா யாருமே சொன்னது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிச்சயமாக எல்லாருமே சொல்லி தான் இருக்காங்க. பட் இந்த ஃபார்முலா வந்து எங்கே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அவங்களோட பணத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்றத அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பணத்தை பெருக்கிறதுக்காக அவங்க என்னென்னலாம் லைஃப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க, அதை அவங்க எப்படி அச்சீவ் பண்ணுறாங்கன்றதை நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம யோசிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பணத்தை மட்டும் இல்லாமல் அவங்களால அந்த செல்வத்தையுமே எப்படி எல்லாமே ஈர்க்க முடியுதுன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ சிம்பிளான விஷயங்கள் தான். ஒரு நாலு ஸ்டெப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த நாலு ஸ்டெப்ஸுமே நாலு ஃபார்முலா மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு எல்லாமே நல்லா பிரபலமாக தெரிஞ்ச ஒரு பணக்காரர்னு சொல்லி சொல்லலாம், Warren Buffett. ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ எஸ், அவர் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் இன்னுமுமே சொல்லலாம். Because அவர் ஒரு மணியை எடுத்துகிட்டு அவர் போட போகிறாரு, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் அவர் போடுறாரு. அந்த மணி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இன்னுமே அந்த மணியை மல்டிப்ளை ஆக்கி கொடுக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ப்ராஃபிட்டை என்ன பண்ணுறாருன்னா, அதை வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே அவர் அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அதாவது ஒரு லாபம் அடைஞ்சிருக்காரு, அந்த லாபத்தை அவர் சேர்த்து வச்சு அவர் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா கூட அவர் பண்ண மாட்டார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த பணத்தை எல்லாமே திரும்பவும் அதே பங்குச்சந்தையில் வேற ஒரு சில விஷயத்துல தான் அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. அப்போது நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது சேர்த்து வைக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரதை விட, அதாவது சேர்த்தும் வைக்கணும், ஆனால் ஒரு சிறிய அளவு சேர்த்து வச்சுட்டு மீதி பணத்தை நம்ம ரிஸ்க்கை பண்ணி நம்ம வேறு வேறு விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். மேபி அது நாலேஜாக இருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், இல்லை கோல்டாக இருக்கலாம், இல்லைன்னா அகெயின் ஷேர் மார்க்கெட்லேயுமே நீங்களும் போடலாம். இந்த மாதிரி மல்டிபிள் விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. ஸோ பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு யோசிச்சு பாருங்கள். பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறதுனால வங்கியிலேயோ இல்லைனா அதாவது பேங்க்லேயோ இல்லைனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஆனால் நீங்கள் அதையே கோல்டுலேயோ இல்லைனா ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை நம்ம ஷேர் மார்க்கெட்டில் அட்லீஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது உங்களுக்கு அதை விட வட்டி அதிகமாக தான் கிடைக்குது. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள், பணக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
பணத்தை எப்படி பெருக்கி வர வைக்கலாம், அதாவது அவங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட் கொஞ்சம் தான், ஆனால் அந்த அமௌண்ட்டை திருப்பி திருப்பி மல்டிப்ளை பண்ணி வர வைக்கும்போது அவங்களுக்கு நிறையா பணமாக வருது. ஆனால் அதே பணம் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து வர ஒரு சிறிய அமௌண்ட்டே போதும், அதுக்கு வர இன்ட்ரெஸ்ட்டே எனக்கு போதுன்ற அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். ஸோ அதுதான் இந்த மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுது. ஸோ இந்த மைண்ட் செட் வந்து பணக்காரங்களுக்கு இருக்கும். இருக்கிற பணத்தை எப்படி நம்ம பெருக்கலாம், அது எதில் அதிகமான லாபம் தரும்ன்ற விஷயத்தெல்லாமே தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு ஸ்டெப் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நாலு விஷயத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த விஷயத்த பண்ணும்போது அவங்க பணக்காரங்களாகிறாங்க. பட் இது எல்லாமே உங்களோட ஓன் ரிஸ்க்லையும் உங்களோட ஃபினான்ஷியல் மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு, இல்லை ஃபினான்ஷியல் அட்வைசர், பணத்தை பற்றி யாருக்கு நல்லா தெரியும், அவங்கள நம்பி நீங்கள் இந்த பணத்தை முதலீடு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஆலோசித்து நீங்கள் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வாங்க. ஆனால் பணக்காரங்க இதெல்லாமே செய்கிறாங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அடுத்த ஒரு காசை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஓபிஎம்னு சொல்கிறாங்க, அதர் பீப்புள்ஸ் மணி. அதாவது காசு உங்களுடைய இது இல்லை. இந்த அதர் பீப்புள்னால் யாருன்னா பேங்க்காக இருக்கட்டும், இல்லைனா இன்னும் ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், அவங்க உங்களோட பிஸ்னஸ் ஐடியாக்கோ இல்லைனா உங்களோட ஐடியாக்கோ அவங்க பணம் தர ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த பணத்தை என்ன பண்ண சொல்கிறாங்க, முதலீட்டு பண்ண சொல்கிறாங்க. எதில்? உங்களோட ஓன் பிஸ்னஸில் பண்ணலாம், இல்லை அகெயின் உங்கள் விருப்ப நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லைனா மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம். பட் இது எல்லாமே நீங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தாண்டி உங்களுக்கு லாபம் வர மாதிரி இருக்கணும். அப்போனா தான் நீங்கள் பணத்தை ஈஸியாக பெருக்க முடியும். மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த விஷயத்த நீங்கள் பண்ணும்போது ஒரு நிதானமான முடிவு எடுக்கணும். அதை உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் அந்த முடிவு எடுக்கணும். Because இந்த ஒரு வீடியோ மிஸ்லீடாக ஆகக்கூடாதுன்றதுனால நான் உங்களுக்கு இதெல்லாமே மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ இன்னொருத்தவங்க மணி, அதாவது ஒரு கடனாக வாங்கியோ இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கியோ நீங்கள் அந்த பணத்தை யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிளுமே நம்ம சொல்லலாம். பேங்க்கில் எல்லாமே ஒரு வீடு வாங்கணும்னு உங்களுக்கு இருக்குது. அந்த வீடை நீங்கள் போய் டேரெக்டாக ஒரு பில்டர்ஸ்கிட்டேயோ இல்லை ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போலையோ நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விஷயத்த அவங்களுக்கு டேரெக்டாக விற்கிறாங்க அப்படின்னு தான் வருவாங்க. ஆனால் அதே இது நீங்கள் பேங்க்கில் மார்ட்கேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது அடமானம் வச்சுருப்பாங்க, இல்லைனா வட்டி கட்டாமல், அதாவது பேங்க்குக்கு லோன் கட்ட முடியாமல் அவங்களால என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடை அடமானம் வச்சுருப்பாங்க. அந்த வீடை வாங்கும்போது உங்களுக்கு அதில் பெனிஃபிஷியல் நிறையா இருக்குது. அதுவும் புது வீடாக தான் இருக்க போகுது. அண்ட் உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணாத வீடாக கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையுமே அவங்க பயன்படுத்துகிறாங்க பணக்காரங்கள்.
இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் நம்மளே சொல்லியிருப்போம். ஸோ மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீமாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு இடத்துல சம்பாதிக்க போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த இதுலேருந்து வர வருமானத்தை ஓரளவு சேர்த்து வச்சுட்டு மீதியை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கு ஆன அமௌண்ட்டை நீங்கள் வச்சுட்டு மீதி எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு சாத்தியமாச்சுன்னா அந்த பணம் உங்களுக்கு பெருகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணலான்றதை இன்னொரு வாட்டி முடிவு பண்ணி நீங்கள் யோசிச்சிங்க. அதுக்கான முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். அண்ட் இந்த முடிவு நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அகெயின் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் நீங்கள் கேட்டுட்டு தான் முடிவு எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அவங்க சொல்கிறது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் மல்டிப்ளை பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு மட்டும் இருக்காது, நீங்கள் பிஸ்னஸும் பண்ணலாம். அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்போது அதுவுமே உங்களுக்கு ரீபே ரீபே பண்ணணும்னு தயாராக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கோல்டில், ரியல் எஸ்டேட்டில், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில், இல்லை ஸ்டாக்கில் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு இருக்குது. டே டு டேலேயுமே உங்களுக்கு ப்ராஃபிட்டை புக் பண்ணி தரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசிவ் இன்கம், அதாவது உங்களுக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து வர இன்கம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த இன்கம்மையுமே நீங்கள் ஜென்ரேட் பண்ணும்போது ரெண்டு விதமான சேலரி வர்றதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அண்ட் தேர்டு ஸ்டெப், அதாவது தேர்டு ஃபார்மில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பை அசட் not liability. இந்த விஷயத்த நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. And Rich Dad Poor Dad இந்த மாதிரி பெரிய பாப்புலரான புக்ஸ் எல்லாமே இதே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த book Rich Dad Poor Dad எழுதின ஆத்தர் வந்து ராபர்ட் கியோசாகி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பணக்காரங்க யாருமே பணத்தை சேமிக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ என்னடா பண்ணுவாங்க, எல்லாருமே செலவு பண்ணுவாங்க தான் நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. சேவிங்ஸில் போட்டு வரதை விட ரீஇன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வர்றது ரொம்பவுமே பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கும் செட் ஆகும். அதாவது நீங்களும் பணக்காரங்களாக ஆகணும்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நீங்களுமே பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு அடுத்தது ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லையபிலிட்டியை வாங்காமல் இருக்கும்போது உங்களுக்கு அசட்டை வந்து ஒரு வருமானம் வரதா இருக்கும். லையபிலிட்டினா என்ன, அசட்னா என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த வீடை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு லையபிலிட்டி தான். ஆனால் அதே வீடை நீங்கள் வாடகைக்கு விடும்போது அதுலேருந்து ஒரு வருமான வருமானம் வருது. ஸோ அது உங்களுக்கு அசட்டாக மாறுது. ஸோ இந்த அசட்டாக இருக்கும்போது அது உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விதமான வருமானத்தை கொடுக்கும். அதுதான் அசட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். வேற லையபிலிட்டின்றது வந்து நீங்கள் ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது அப்படியே உங்ககிட்டே இருக்கிறது தான் அந்த லையபிலிட்டியாக மாறுது. இது வந்து உங்களுக்கு பணத்தை தேவையில்லாமல் பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. வேறஸ் அசட்டுன்னும் போது பயன் பணத்தை இன்னுமே பெருக்கி தருது. ஸோ நாலாவது ஃபார்மில் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் இதை பண்ண முடியாது, பட் ஃப்யூச்சரிஸ்டிக்கலாக பார்த்தீங்கன்னா பெரிய லாபம் உங்களுக்கு இதெல்லாம் வருது. Pay less in taxes. So அதாவது அவங்க டேக்ஸ் நிறையா தான் கட்டணும், ஆனால் அதை ஒரு சில